எல்லாருக்கும் வணக்கம், welcome to Nalam. இந்த வீட்டு தோட்டம் சம்பந்தமான வீடியோவில் நம்ம மண்கலவை ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த செடி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே மிக முக்கியமான ஒன்றுனா இந்த மண்கலவை ரெடி பண்ணுறது தான். அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். மண்கலவைக்கு முதல்ல தேவை மண். ஸோ இங்கே நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறது செம்மண். செம்மண் கிடைக்காதவங்க தோட்டத்து மண் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மண்புழு உரம், இது கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கோகோபீட்.
அடுத்து கொஞ்சம் காய்ந்த சருகுகள்.
இது க்ரோ பேக். ஸோ இது இதுதான் மிக முக்கியமாக தேவைப்படுற ஐட்டம். ஸோ இதை வச்சு எப்படி பண்ணுறது இப்போ பார்ப்போம்.
முதல்ல தேவையான அளவிற்கு மண் எடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் கட்டி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் உடச்சி விட்டுருங்க, கொஞ்சம் தூள் மாதிரி ஆக்கி விட்டுருங்க. அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் உடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஆக்சுவலாக கொஞ்சம் கரைஞ்சிரும், உடைக்க முடியாது. நீங்கள் கொஞ்சம் கரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இப்போ இந்த மண்ணை விட மூணு மடங்கு அதிகமாக, இந்த மண் அளவிற்கு மூணு மடங்கு நீங்கள் கோகோ பீட்டை இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ கோகோ பீட்டை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் செய்ய வேண்டியது மண்புழு உரத்தை இது கூட இந்த ரெண்டு கூடயும் மிக்ஸ் பண்ணுறது. ஸோ மண்புழு உரம் வந்து ஒரு சின்ன டப்பாவில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் இப்போ முன்னாடியே சேர்த்துருக்க அந்த ரெண்டோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது க்ரோ பேக்கில் நீங்கள் இது எல்லாத்தையும் போட்டுடலாம். ஸோ இப்போ க்ரோ பேக்கில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நாலு பக்கமும் ஓட்டை சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா தண்ணி வந்து எக்ஸஸாக போகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த ஓட்டை மூலமாக தான் தண்ணி வெளியே வரும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து க்ரோ பேக்கில் நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்ச காய்ந்த சருகுகளை போட்டுக்கோங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நாள்ல உரமாக மாறிடும். ஸோ அடுத்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மண் கலவையை இந்த க்ரோ பேக்கில் போட்டு அள்ளி போடுங்க. ஸோ நம்ம போடுற மண் கலவை வந்து க்ரோ பேக்கோட ஹைட்டை விட ஒரு மூணு இன்ச்சு கம்மியாக வச்சுக்கிறது நல்லது.
ஸோ இப்போ மண் கலவையை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதில் உங்களுக்கு தேவையான செடி நீங்கள் என்ன வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ரொம்ப ஈஸியாக வளர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியமாக வீட்டு தோட்டம் அண்டு குறிப்பாக அப்பார்ட்மெண்ட்டில் மாடி தோட்டம் போடுறவங்களுக்கு இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஸோ இப்போ மண் கலவை ரெடி பண்ணியாச்சு. சாம்பிளுக்கு ஒரு செடி நட்டுடலாமே. இப்போவே இதில் ரெண்டு மிளகாய் செடி இருக்குது, எப்படி நடுறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல நம்ம பண்ண வேண்டியது வேர் உள்ளே போகிற அளவுக்கு விரலில் சின்னதாக ஒரு குழி போட்டுக்கணும். அடுத்து செடியை உள்ளே வச்சு கொஞ்சம் மண்ணை தள்ளி விட்டுடுங்க.
இப்போது கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விடுங்க. தண்ணி தெளித்து விட்டால் தண்ணி அது மாதிரி ஊற்ற வேண்டாம், தெளித்து மட்டும் விடுங்க.